அனைவருக்கும் வணக்கம். இது நான் ஏற்கனவே என்னுடைய முந்தைய பதிவுகளில் சொன்னது போல், ஒரு விஷயம் இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு புரிகிற மாதிரியே உங்களுக்கு அது புரியாது. ஏன்னா அவரவருடைய நினைவு வேறு வேறு மாதிரி டியூன் ஆகிருக்கு. நம்ம எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கோம், நம்ம வாழ்க்கையில் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம எந்த மாதிரி விஷயங்களை கன்சியூம் பண்ணுறோம், காலையில் என்ன நியூஸ் பார்த்தோம், காலையில் யாரோட கதையை நாம் கேட்டோம், நம்மளோட வீட்டில் எல்லோரும் நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க, நம்ம எப்படி மற்றவங்க கிட்ட நடந்துக்கிட்டோம், நம்ம ஆஃபீஸில் என்ன நடந்தது, இப்படி பல விஷயங்கள் நம்முடைய நினைவை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. நினைவு அப்படிங்கிற ஒன்று இல்லைன்னா, அந்த கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிறது ஒன்று இல்லைன்னா சவம் தான். அப்போது நம்மளோட நினைவை நம்ம எப்படி ஷேப் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் என்னுடைய முந்தைய பதிவுகளில் நான் சொல்லியிருந்தேன். அதாவது மனதை சிவமாக்கும் செயல் அப்படிங்கிறது என்னது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் நான் கொடுக்குறேன், தயவு செய்து அந்த பதிவை போய் பாருங்கள். திருவருட்குரல் வாக்கியம் 290. தூரத்திலிருந்தும் பக்கத்திலிருந்தும் வந்திருக்கின்றவர்களே கேளுங்கள். இந்நெடுங்காலமாக நாம் பேசி வந்தோம், இப்பவும் பேசுகிறோம். நீங்கள் எல்லோரும் நன்றாய் பகுத்து சிரத்தையுடன் நன்மை தீமை கிடையிலுள்ள தாரத்தன்மைகளை வேணுமென்று கூர்ந்து கேட்பீர்கள் என்று நம்பி உங்கள் மீது ஆசையுற்று பேசுகிறோம், கேளுங்கள். இப்பெரும் பூமியினிடத்தில் இந்த மனு வடிவத்தை இறைவன் படைத்தான் அல்லவா? ஆம். எந்த ஒரு ஜீவராசியாவது இந்த மனுவுக்கு சமத்துவமாய் இருக்கிறதா என்று பாருங்கள். இல்லை. யானை முதல் எறும்பு கடை 84 நூறாயிரம் ஜீவராசிகளிலும் மனுவுக்கு சமத்துவமானது ஏதாவது இருக்கிறதா? இல்லவே இல்லை. அந்த சாதிகளையெல்லாம் ஒரு மனு ஆழ்வான் அல்லவா? அவைகள் அத்தனையும் சேர்ந்து அவைகளின் அறிவை கொண்டு ஒன்றும் தெரியாதவன் மகா மட்டமானவன் என்று எல்லோரும் நினைப்பார்களே, அந்த ஒரு மனுவை கூட ஆள முடியுமா? முடியாது. ஆகவே அப்பேர் கொத்த தரத்திலே இறைவன் மனுவை படைத்துள்ளான் என்று தெரிகிறதல்லவா? ஆம். சந்திர சூரியால் தாரகா கணங்களிலிருந்து எல்லா படைப்பினங்களையும் எடுத்துக்கொள்வோம். அவைகளில் ஒன்றுக்காவது தான் நெடுங்காலம் இருக்க வேண்டும் என்ற நினைப்பு வருவதுண்டா? இல்லை. ஆனால் இந்த மனு இருப்பது கொஞ்ச நாளாய் இருந்தாலும் திடுதிப்பு என்று எல்லாவற்றையும் போட்டுவிட்டு போகிறவனாக இருந்தாலும் பன்னெடுங்காலம் இருக்கிற நினைப்போடு பாடுபடுகிறான். இந்த பூமியில் தன் பெயர் 1000 10,000 வருஷங்களுக்கு இருக்க வேண்டும் என்று பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டுகிறானே, இந்த நினைப்பு இவனுக்கு எப்படி வந்தது? முடிவில்லாத நெடுங்காலம் வாழ இவனுக்குள்ளே நித்திய தூலம் ஒன்றை வைத்து இறைவன் படைத்திருப்பதாலேதான் இவனுக்கு இந்த நினைப்பு வருகிறது. மனுவாகிய நீ நித்தியனே நித்தியன், நீ சாகப் பிறந்தவன் அல்ல. மற்ற படைப்புகள் அனைத்தும் உனக்கு அடிமையே. இதை நிரூபிக்கவே நாம் வந்திருக்கிறோம். இப்போ அடிமைன்னு சொன்னோடனே நம்ம இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடக்கூடாது, வேற மாதிரி நினைத்து கொள்ளக்கூடாது. மனு என்கின்ற அந்த பிறப்பு எவ்வளோ உன்னதமானதுங்கிறத இறைவன் நமக்கு சுட்டி காட்டுகிறார். அப்படி தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சரி, தொடர்வோம். இன்னொன்று சொல்லுகிறோம், நீயே நினைத்துப்பார். பூலோகம், பாதாளம் முதலிய சர்வ உலகங்களையும் சந்திர சூரியால் தாரகா கணங்கள் முதலிய அத்தனை பொருள்களையும் மனுவுக்கு ஊழியம் செய்யவே இறைவன் படைத்தான். கணக்கிட்டு பார்த்தால் 1008 அண்டங்களையும் இவனுக்கென்றே படைத்திருக்கிறான். இதை நாம் பேசினோம், பேசினதை நாம் நிரூபிப்போம். ஆனால் அவற்றின் நீளத்தையும் பெருமிதத்தையும் கேட்பதற்கு உனக்கு வயதும் இருக்காது, காதும் கொள்ளாது. இந்த மனுவுக்கென்றே 1008 அண்டங்களையும் இறைவன் படைத்தான் என்றால் மனுவானவனை எந்த உயர்வுக்கென்று அவன் எண்ணி படைத்திருப்பான்? சர்வேஸ்வரனாகிய இறைவன் மனுவின் பேரில் என்ன பிரீதியனாக இருக்கிறான் என்று எண்ணிப்பார். மேலும் இத்தனை கோடி கோகுலங்களில் அவன் எதில் குடியிருப்பான்? மனுவின் தூலம் என்ற மாளிகையில்தான் நான் குடியிருக்கிறேன் என்று இறைவன் சொல்லுகிறான். இதை நிரூபிக்கவே நாம் வந்திருக்கிறோம். ஆயிராயிரக்கணக்கான மக்களுக்கு அப்படியே நிரூபித்தும் ஆக்கியும் இருக்கிறோம். மனுவை தவிர வேறு எதிலும் நான் குடியிருக்கிறதில்லை, மனுவை தவிர என்று இறைவன் சொல்லிவிட்டான். ஆனால் மனுவாகி இவன் நினைக்கிறது எப்படி? இறைவனே, ரகுமானே, கடவுளே, ஆண்டவனே என்று நினைத்தவுடன் விண்ணகத்திற்கு போய்விடுகிறான். குபீல் என்று இவன் நினைப்பு தன்னை விட்டு மேலே ஆகாயத்திற்கு போகிறது. இவனுடைய மாய்கை ஆவல் எவ்வளவு நிறைந்து செறிந்து இருந்தால் அது அவன் நினைப்பை உள்ளே தங்க வைக்காதபடி வெளியே தள்ள வேண்டும். தனது தகத்தாகிய மாளிகையை இறைவன் இவனிடத்தில் வைத்தான். ஆனால் இவன் நினைப்பு அல்பத்தில் இருப்பதால் அது இவனை அங்கு போகவிடாதபடி வெளியே தள்ளுது. இறைவன் எங்கும் இருக்கிறான் என்று சொல்லுகிறார்களே, எங்கே இருப்பான் என்று யாராவது யாரையாவது கேட்டு தெரிந்ததுண்டா? நினைத்து பாருங்கள். இதுவரைக்கும் அப்படி கேட்டு தெரிந்து கொண்டவன் யாராவது ஒருவன் இருக்கிறானா? இல்லை. கடவுளே என்றதும் குபீல் என்று எல்லோருடைய நினைப்பும் மேலேதான் போகிறது. இறைவன் சர்வஞ்ஞன் என்று சொன்னதுமே உன் நினைப்பு அப்படி போகிறதே, இதை யார் உனக்கு சொல்லிக் கொடுத்தது? ஒருவரும் இல்லை. தன்னை அறியாத அவலர்களாகிய குருக்கள்மார்கள், பிரசங்கிகள், கதா காலட்சேபம் செய்பவர்கள் ஆகாயத்தை அண்ணாந்து பார்த்து கையை நீட்டி கடவுளே, பராபரா, ஈஸ்வரா, அல்லாவே, ரகுமானே என்று சொன்னார்கள். அதை கண்ட இவன், ஆஹா, அங்கேதான் கடவுள் இருக்கிறார் என்று நினைத்து கொண்டான். இப்படி இந்த நினைவிலேயே எல்லோரும் அவலமாக ஓடுகிறார்களே தவிர நம்மில் யாரும் யாரையும் கேட்டு தெளிந்து கொள்ளவில்லை. உலகத்திருக்கிற அவ்வளவு பேரும் நம் அண்ணன் தம்பிகள் தானே, வேறாகவா இருக்கிறார்கள்? நாம் தின்கிற உப்புதானே அவர்களும் தின்கிறார்கள். உப்பு அவர்களுக்கு புளிக்குமா? இல்லை. புளிப்பு அவர்களுக்கு கசக்குமா? இல்லை. ஆகவே இதே போலத்தான் இறைவன் என்றதும் ஆகாயத்தை நோக்கி பார்க்கும் நினைவு எல்லோரிடத்திலும் போய் படிந்து விட்டது.
மனுவுக்காகவே இறைவன் 1008 அண்டங்களையும் படைத்தான். இவனிடத்தில் நாக்கை வைத்து படைத்து விட்டோமே, அதில் இனிப்பு, புளிப்பு, கைப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு என்ற 6 சுவை வைத்து படைத்து விட்டோமே என்று சுவைக்கென்று ஒரு அண்டத்தையே படைத்தான். ஒரு நாக்குக்கு மட்டும், பூரா உடலுக்கும் அல்ல, ஒரு அண்டத்தை படைத்தது. அறுசுவையில் இனிப்பு என்றால் எத்தனை ரகம்? கரும்பிலே இனிப்பு, பழத்திலே இனிப்பு, தேனிலே இனிப்பு, பூவிலே இனிப்பு, புல் பூடுகளிலே இனிப்பு. இப்படி இனிப்பில் எத்தனை வகை, புளிப்பில் எத்தனை ரகம், கைப்பில் எத்தனை வகை, இப்படியே ஒவ்வொரு சுவையிலும் எத்தனை வகை. இதில் ஒரு திவலையாவது மிருகங்கள் முதலிய மற்ற படைப்பினங்கள் அறியுமா? அறியாது. மனு ஒருவன்தான் அறிவான். இப்படி இவன் நாவு ஒன்றை குறிவைத்து இறைவன் ஒரு அண்டத்தையே படைத்திருக்கிறான் என்றால் இந்த மனுவின் பேரில் அவன் எவ்வளவு பெருக்கமான அன்பும் பிரீதியும் உடையவனாக இருப்பான் என்று எண்ணி பாருங்கள். நாம் சொல்வதை கவனமாய் கேளுங்கள். பின்னாலே வேறொன்றை கொண்டு வந்து விடப்போகிறோம். அதுதான் பிரயோஜனமானது, முக்கியமானது. மனுவின் பேரில் இறைவன் வைத்திருக்கும் அன்பிற்கு இணையாக தாய் தந்தை அன்பை சொல்லலாமா? சொல்ல முடியாது. தாய் தகப்பன் நம்மிடம் வைக்கும் அன்பை விட நம்மில் இறைவன் வைத்திருக்கும் அன்பு எண்ண முடியாத கோடி கோடி மடங்கு மேலானது என்று தெரிகிறதல்லவா? ஆம், இறைவன் நம்மை இப்படி படைத்திருக்க திடுதிப்பென்று இடையில் துர்மரணமாகிய அபாய அவஸ்தைக்கு போகலாமா என்று எண்ணிப்பார். நாம் உபயோகித்து விட்டு கிழித்து போடுகிறோமே, அந்த கழிவுப் பொருள்களையே யானை முதல் எறும்பு கடை 84 நூறாயிரம் ஜீவகோடிகளும் உபயோகப்படுத்துகின்றன என்றால் மனிதன் என்ன உயர்வுடையவன்? முன்னே ஒரு உன்னதம் என்று நினைத்தோம், இப்போது இன்னும் எத்தனை அடுக்கடுக்கான உன்னதத்தை உடையவன் மனு என்று தெரிகிறது. ஆகவே மனுவை விட இறைவனுக்கு நேசமான நெருக்கமான பொருள் வேறு எதுவும் இல்லை. இதை குறிவைத்தே மனுவுக்கு மனு ஈசன் என்று பெயர் வந்தது. பொசுக்கென்று இப்போது ஒரு நினைப்பு வருகிறது, சொல்லட்டுமா? மனு இப்பெயர் கொத்த உன்னதமானவன் என்பது சரி. ஆனால் ஒரு பன்றி செத்தால் மனிதன் அதன் கறியை வாங்க காசு கொடுத்து ஓடுகிறான். அப்ப அதற்கு என்ன மதிப்பு? இன்னும் அதை கேட்கிற போது அந்த பன்றி சொல்லுதான், அடே என் கறியை மட்டுமா, எல்லாவற்றையும் காசுக்கு வாங்குவார்கள் என்று சொல்லுகிறது. அது எது எப்படி சொல்லுது? நாம் போட்டோமே கழிவுப் பொருள்கள், அதை தின்று பிழைக்கிற பன்றி, அதன் பெயரை சொல்லக்கூட மனிதன் அசிங்கப்படுவான் அல்லவா? அது அப்படி சொல்லுகிறது. அது சொல்லுவது நியாயந்தானே? தப்பு என்று சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் மனிதன் அதை போல செத்தால் சீச்சி வெளியே தூக்குங்கள் தீட்டு என்கிறார்கள். மேற்கொண்டு அந்த பன்றி சொல்லுது, ஆ, அவன் எங்கே என் மாதிரி செத்தான்? அவன் செத்தால் ஓடிப்போய் குளிக்க வேணுமே, அவ்வளவு நரகலான அசூசியாக அல்லவா சாகிறான். அந்த நரனையும் நரகனையும் பேயாய் போகிற அவனையும் என்னையும் ஒன்றாக வைத்து சொல்லலாமா என்று கேட்கிறது.
நியாயத்தை வைத்து பேசுகிறது. மனிதன் செத்து தூக்கி கொண்டு போனதுமே சாணியை கரைத்து சட்டியிலே வைக்கவும் அதிலே விளக்கு மாத்தை போடவும் திரும்பி நீ இங்கே வந்து விடாதே, நாங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பொறியை நெடுக இறைக்கவும் இப்படி மரியாதை நடக்கிறதே. இன்னும் சண்டாளா இங்கே வந்து நுழைந்து விடாதே என்று கிருத்தியங்களும் மந்திரங்களும் செய்யப்படுதே. முதல் நாள், மூன்றாம் நாள், ஏழாம் நாள், 10ஆம் நாள், 40ஆம் நாள், அப்புறம் மாதா மாதம் வருஷா வருஷம் கிரியைகள் செய்யப்படுதே. ஆனால் மற்ற ஜீவராசிகள் செத்தால் அடுத்த நாள் நினைக்கிறதுண்டா? இல்லை. உயர்ந்த ஒரு யானை, குதிரை அல்லது மாடு வளர்க்கிறோம். அது செத்தால் அப்புறம் நினைக்கிறதுண்டா? அல்லது அதை வெறுக்கிறதுண்டா? இல்லை. அது செத்தே போய்விட்டது, அப்புறம் அது இல்லை. ஆனால் மனிதனோ இருந்து அவஸ்தைப்படுகிறதாக தெரிகிறதல்லவா? இவன் செத்தால் திரும்பி உள்ளே வரக்கூடாது என்ற ஒரு நினைப்பு வருகிறதே, அது ஏன்? நாம் முன்னே சொன்னோமே, அவ்வளவு உன்னதமாய் படைக்கப்பட்டவன் இந்த கதியாய் போவதற்கு காரணம் என்ன என்று யோசிப்பதில்லை. இவன் செத்தால் குளிப்பாட்ட வேண்டும், கையிலே தொட்டால் குளிக்க வேண்டும், பல நூறு மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் செத்தான் என்று கேட்டதும் உடனே ஸ்நானம் பண்ண வேண்டும் என்றால் இவன் அவ்வளவு அசுத்தமாகவும் நரகலாகவும் போய்விட்டான் என்கிறதல்லவா? என்றாகிறதல்லவா? செத்ததும் அவன் அவயம் எல்லாம் அப்படியே இருக்கிறது. ஆனால் அவன் மொகரையை பார், எவ்வளவு பயங்கர அவலட்சணமாக இருக்கிறது. அது மட்டுமா, அவனை சுட்ட இடத்திற்கு கூட போக பயப்படுகிறார்கள். புலியானது காலமெல்லாம் நமக்கு நேசமல்ல, பகை. அப்படியே பாம்பானது நமக்கு நேசமல்ல, விரோதமாகவே இருந்தது. ஆனால் அவை செத்தால் நம் பிள்ளை குட்டிகள் பயமில்லாமல் அவைகளின் பக்கத்தில் போகிறார்கள், பயப்படுவதில்லை. ஆனால் மனிதனை சுட்டி எரித்தால் கூட காலமெல்லாம் இவனோடு நேசமாக இருந்த பெண்டு, பிள்ளை, தாய் முதற்கொண்டு அத்தனை பேரும் பக்கத்தில் போவதற்கு பயப்படுகிறார்கள். இதுதான் இவன் போய் அடைகிற உன்னதமா? இறைவன் அவ்வளவு அன்பு பெருக்கு கொண்டு படைத்தது இந்த லட்சணத்திற்கு தானா? மனிதன் மகா மேன்மையாக படைக்கப்பட்டவன் என்று முன்னே சொன்னது போனது கேட்டுக்கொண்டாய். இப்போது பன்றியிலும் கேவலமாய் போகிறான் என்பதையும் ஆமாம் என்று கேட்டுக்கொண்டாய். ஏனென்றால் அதுவும் உள்ளதுதான், இதுவும் உள்ளதுதான். என் சகோதர மனுவே, உன் கதி இப்படியா இருக்கணும்? மனிதன் செத்தால் ஒரு பிணவாடை என்ற அழல் நாற்றம் அடிக்கிறதே, அது எதனால் உண்டாகிறது? எந்த ஒரு ஜந்துவுக்கும் இல்லாத இந்த நாற்றம் எங்கிருந்து வந்தது? இந்த கதியாய் போவதற்காகவா மனிதனை இவ்வளவு உன்னதமாக படைத்திருப்பான்? இல்லை. வெகு காலம் இருக்க, சம்பாதிக்க, கீர்த்தி தேட நீளமான ஆசை இவனிடத்தில் வைத்து படைத்தது இவன் மாநெடுங்காலம் நித்தியத்தில் இருக்கத்தான். இவன் எந்த உன்னத வேலைக்குரியவன் என்று அதை வைத்தாவது தெரிந்து கொள்ள வேண்டாமா? இவனுக்கு உற்றார் உறவினர் எத்தனை பேர் இருந்தாலும் ஆவது என்ன? இந்த அவலட்சணத்திற்கு போய்விடுகிறானே. இப்போது இந்த நினைப்பை உனக்கு கொண்டு வர இந்நெடிய பூமியில் எம்மை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த அதோகதியை நினைக்காதபடி மறதிக்கு கொண்டு வந்தவர்கள் தன்னை அறியாத பொய் குருமார்களே.
இவன் நினைக்கிற அளவா மனிதன் வயது? இதற்காகவா இத்தனை கோகுலங்களை படைத்தது? அவற்றை அறிந்து ஆளுகின்ற அறிவு மாணிக்கத்தையும் வைத்து இவனை படைத்தது? இவ்வளவு சுருக்கமாக வாழ்ந்துவிட்டு இவ்வளவு அசூசியோடு சாகிறதற்காகவா? இடையில் அழிந்து போகிற இந்த அற்ப வாழ்விற்காகவா இறைவன் மனுவை படைத்திருப்பான்? அறிவு அழிகிற பொருளா? இல்லையே. ஆனால் இவன் அழிந்து போகிறானே. இதற்கு பதில் உனக்கு சொல்லத் தெரியாது. நாம் சொல்லுகிறோம் கேள். எம்முடைய பழக்கம், எம்முடைய பேச்சு அது. உன்னுடைய இந்த அல்ப அழிதூலத்தை கருதி இறைவன் உன்னையும் உனக்காக இவ்வளவு கோடா கோடியான பொருள்களையும் படைக்கவில்லை. பின்னே என்ன? உனக்கு சொந்தமாக தனித்து இறைவனால் கொடுக்கப்பெற்ற நித்திய தூலம் ஒன்று உனக்குள் இருக்கிறது. அதை கருதியே இறைவன் இவ்வளவையும் தந்தது. கோடி சூரிய பிரகாசமான அந்த தூலத்தை பார்த்தால் உன்னுடைய கண்ணை அது பிடுங்கி எறிந்துவிடும். அதன் வாசனையை உனக்கு நீட்டினால் உன் மூக்கை பிளந்து நெரித்துவிடும். அப்பேர் கொத்த தூலம் அது. அதில் குடிபுகவே உன்னை படைத்தது. உலகத்தில் உள்ள வாசனையெல்லாம் நகல். இதற்கெல்லாம் அசல் இருக்கிறது. அதற்கான தூலம் ஒன்று உனக்குள் இருக்கிறது. எக்கோடி காலத்திற்கும் பிணிமூப்பு அணுகாத தூலம் அது. அந்த தூலத்தை கைப்பற்றி வாழ்வதற்காகவே தான் இவ்வளவு பெரிய உலகத்தையும் அதில் உள்ள வஸ்துக்களையும் அவ்வளவையும் எல்லாவற்றையும் உணரும்படியான அறிவு மாணிக்கத்தையும் கொடுத்தான். ஆனால் நீ அதை விட்டு போட்டு என்ன தேடுகிறாய் என்றால், பயம், சீக்கு, லோபம், கோபம் இவைகளையே தேடி இவைகளிலேயே சிக்கிக் கொள்கிறாய். இதற்கு தண்டனையாக வருகிற முதல் அறிகுறியே அந்த அழல் நாற்றம். ஜகன்னமாகிய ரௌரவாதி கொடூர நரகத்திற்கு சொந்தக்காரன் ஆகிவிட்டான் இவன் என்று காட்டுகிற முதல் அடையாளமே அது. இந்த அதோகதியை பற்றி எச்சரிக்கவே வேதம் வந்தது. மேலும் அதே மெய்யானது இப்போது தூலமெடுத்து வந்து கூவிக்கொண்டிருக்கிறது. மனு தனித்த ஒரு வேலைக்காகவே வந்தான். பணக்காரனாகவோ அழகு உடையவனாகவோ மகாபலம் உடையவனாகவோ ஆவதற்காக இறைவன் இவனை படைக்கவில்லை. பிறகு இவனை எதற்காக படைத்தான்? ஒரு அழியாத நித்திய தூலத்தை உனக்குள் வைத்து படைத்திருக்கிறானே, இதை பெறுவதற்காகவே உன்னை படைத்தான். அந்த ஒரே வேலைக்குத்தான் உன்னை படைத்தான். இவ்வளவு பெரிய உலகத்தையும் வல்லபமான அறிவையும் அதற்கு கூலியாக இனாமாக தந்தான். எங்கே நீ ஒரு வாழைப்பழம் சம்பாதிப்பாயா? சம்பாதிக்க முடியாது. இவ்வளவு நிரப்பமான புவனங்களையும் உபகரணங்களையும் தந்ததும், வேதத்தை இறக்கித் தந்ததும், அந்த வேதத்தை உனக்கு விளக்கித்தர உன்னை போலவே மனித தூலத்தில் செம்மல்களாகிய பாரவான்களை அனுப்பி தந்ததும், நித்திய தூலத்தை கைபோடுகிற அந்த ஒரு வேலையை நீ முடிப்பதற்காகவேதான். சாதாரணமாக எல்லா வேதங்களையும் நன்றாக சுருட்டி எடுத்துக்கொண்டால் அன்பே சிவம் என்று ஒரு முகமாக சொல்லுகின்றன. ஆனால் உனக்கு எதில் அன்பு? காசு, பணம், வீடு, வாசல், சொத்து, சுகம், தேசாதிபத்தியம், ஆடு, மாடு இவற்றில்தான். இவற்றில் ஏதாவது உன் நித்திய வாழ்விற்கு உதவுகிறதா என்று பார்.
வருகிற அந்த பிணவாடையை தடுக்கிறதா என்று பார். இல்லை. இதற்கு தன் வாழ்நாளே வீணாக்கி பட்ட பாடு என்ன? அந்த பெருமுதலை இழந்துவிட்டு பட்ட பாடுதான் என்ன? அந்த நித்தியமேனி வரவை, கற்பாந்த கோடி காலம் வாழ்வதற்கான திருமேனி வரவை விட்டுவிட்டு பாடுபட்டாயே, அப்படி தேடிய அனைத்தும் கடைசியில் போட்டுவிட்டு தானே போகப் போகிறாய். இப்படி போட்டுவிட்டு போகிறதை சம்பாதிக்கிற நீ ரொம்ப அறிவாளியா? இதை யாரும் நினைத்து பார்க்கவில்லை. மனிதனாக பிறந்தவன் இடையிலே மற்ற பறவைகள் விலங்கினங்களைப் போல செத்து இன்னும் அவைகளை விட அவகேடாய் மகா நாற்றத்தோடு போவதற்காகவா இந்த பிரம்மாண்டமான உலகத்தை படைத்து தந்ததோடல்லாமல் அறிவு வல்லபத்தையும் இவனுக்கு கொடுத்திருப்பான். சுருக்கமாக இவன் போகும் அவகேட்டையும் அந்த நித்திய வரவையும் வைத்துப்பார், நன்றாக நினைத்துப்பார். நீ எதற்காக வந்தாய் என்று கேட்டால் காசு பணம் சம்பாதிக்க என்பான். காசு பணம் விடாமல் தேடி என்ன பண்ணுவாய்? கடைசியில் எல்லாத்தையும் போட்டுவிட்டுதானே போகப் போகிறாய் என்றால் பின்னாலே பிள்ளை குட்டிகளுக்கு வேணும் என்று சொல்லுகிறான். உன்னிடம்தான் 4-5 லட்சம் இருக்கிறதே, ஏன் இந்த பாடுபடுகிறாய்? உன் பிள்ளை குட்டிகள் காது செவிடாக, கண் குருடாக, வாய் ஊமையாக, கை கால் மூடமாகவா போகப் போகிறது? உனக்கு பிறந்தது தானே, புலிக்கு பிறந்தது நகம் இல்லாமலா போய்விடும். ஏன் உன்னை போல சம்பாதிக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறாய் என்று கேட்டால், ஆமாம் அது என்னமோ என்று பதில் சொல்ல முடியாமல் விழிக்கிறான். நீ எக்கோடி காலத்திற்கும் சாவாவரம் பெற வந்தவன். உன் சொந்த தூலம் இந்த நாற்ற தூலம் அல்ல, பிணிக்குள் அகப்படும் தூலம் அல்ல. முடிவு நேரத்திலே பெருநாற்றம் வந்து அண்டுதே, அது அந்த நித்திய தூலத்திற்கு இல்லை. அதை நீ பெற வேணுமானால் ஒரு சத்திய நிஜமான பிரம்மனிஷ்டரின் அன்பு வந்து உன் பேரில் தாக்கும்படியாக நீ செய்து கொள்ள வேண்டும். அதை விட்டு நீ தவமா செய்து கிழித்து விடுவாய். ஒரு நொடி நேரம் நீ தவத்தில் நிற்பாயா? ஒரு மூச்சு உனக்கு நிற்குமா? நீ 300 நாள் பரிசீலனை செய்தாலும் பிரம்மனிஷ்டர்கள் தங்கள் இஷ்டப்படி மூச்சை நிறுத்துவார்களே. நீ ஒரு மூச்சு நிறுத்தினால் அடுத்த மூச்சு எருமை தவிட்டு தண்ணீர் குடித்து இழுப்பது போல இழுக்குமே. மூச்சடங்கும் இடத்திருக்க எவராலும் முடியாது. இருப்பதிங்கு எளிது தம்பி. அந்த பவர் ஒரு பிரம்மனிஷ்டர் கையில்தான் இருக்கிறது. அதை நீ நன்றாய் பரிசீலனை செய்யலாம். அவர்கள் திருமுன்பாக 40 அடிக்குள்ளாக நீ இருந்து கொள். அப்போது அவர்கள் உன்னை பிரீதியுடன் நினைத்ததும் உன் மூச்சு அடங்கி நிற்கும். அவர்களுடைய அந்த தனி அடையாளம் உனக்கு முந்தி தெரியுமா? தெரியாது. கலிகாலத்தில் நீ தவம் செய்ய முடியாது. ஒரு நிஜமான தெய்வ சன்னதம் பெற்ற ஒரு குரு முன்பாக இருந்து வருவதாலேயே உன் தவம் விருத்தியாகும். அத்தகைய உன்னத வல்லபம் பெற்றவர்கள் இந்த மனித ரூபத்தில் வருகிறார்கள் என்று எல்லா வேத வேதாந்தங்களும் பெருக்கமாக கூவிக்கொண்டிருக்கின்றன. மேலும் கால அடையாளம் கொடுத்து கூவிக்கொண்டிருக்கின்றன. சிவானந்த போதத்தில் இருக்கும் ஒரு பாடலை பார்ப்போம். மனிதரிலும் பறவையுண்டு, விலங்குண்டு, கல்லுண்டு, மரமும் உண்டு. மனிதரிலும் நீர் வாழும் சாதியுண்டு, அநேக குல மனிதருண்டு, மனிதரிலும் மனிதருண்டு, வானவரும் மனிதர் போல் வருவதுண்டு. மனிதரிலே பிறப்பறுக்க வந்ததுவே அருமையென வகுத்தார் முன்னோர்.
மூச்சடங்கும் அந்த இடத்திற்கு போய் வருபவரே யோகி, ஞானி. அவரே நித்திய வாழ்விற்குரிய முதல்வர். ஒரு வேதத்தில் மட்டும் இதை வஞ்சகமாக சொல்லி வைக்கவில்லை. இது சர்வ வேதங்களிலும் சொல்லப்பெற்றுள்ளது. அத்தகைய ஒரு பிரம்மனிஷ்டரின் திருமுன் செல்லாதவன் வாழ்க்கை நரகலான அவஸ்தையில்தான் முடியும். முதலில் இறைவன் வேதமாகிய ஒரு கத்தியை இவனிடத்தில் அனுப்பினான். காலம் செல்லவும் அது கரைபடிந்து போச்சு. அதையே பிரட்டி மெருகேற்றி மறுபடியும் அனுப்பினால் அந்த கத்தி வேறாகவா இருக்கும்? இது உயர்வு, இது மட்டம் என்பது உண்டா? இல்லை, எல்லாம் ஒன்றே. அநித்திய தூலத்தில் வந்தவனை நித்திய தூலத்தில் ஆக்குவதற்கே அந்த காலத்தில் வேதத்தை புது புது மெருகில் அனுப்பினான். ஆகவே அவற்றிற்கிடையில் மேன்மை தாழ்மை இல்லை. மனுவை ஒரே தன்மையாகவே படைத்த இறைவன் முன்னே ஒரு மாதிரி இருந்து இப்போது வேறு மாதிரி இல்லை. அவனுக்கு முன்னே புத்தி குறைவாக இருந்து இப்போது அதிகமாக ஆகிவிடவில்லை. 300 சாதி மனிதர்களாய் இருக்கிறபடியினால் இறைவனும் 300 விதமான மெருகேற்றி வேதத்தை அனுப்பினான். சாதிகள் இத்தனை சொல்லுகிறாயே, உன் பல் என்ன சாதி, உதடு என்ன சாதி? உன் நாக்கிலே உப்பை வைத்தால் கரிக்குது என்கிறாயே, இன்னொரு சாதிக்காரன் நாக்கில் வைத்தால் அது புளிக்குமா? புளிக்காதே. சாதிக்கு சாதி தூசி கூட மாற்றமில்லை. மாடு ஒரு சாதி, அது சரி. அவை ஒன்றுக்கொன்று தோற்றம், உணவு நடைமுறையில் வேறு வேறு மாற்றமாய் இருக்கின்றன. மனிதரில் அப்படி வேற்றுமை இல்லையே. பல சாதிகள் உண்டு என்றால் ஆளுக்கு ஒரு கடவுளும் வேதமும் வேண்டுமே. இத்தனை கோடி சாதிகளாக பிரிந்து விட்டது மனிதனுடைய அறியாமையினாலேயே. மனுக்குலத்தில் வைத்து வேறு வேறு சாதி என்று பிரிப்பது இவனது அறியாமையாகிய குருட்டுத்தனமே. சாதி சாதி என்று ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு துன்பப்பட்டு சாவதே அதனால் இவர்கள் அடையும் பயன். இறைவன் மனுவில் வைத்து ஒரே சாதியை படைத்தான். இவர்களாக 72 சாதிகளை படைத்து கொண்டார்கள். மனுவிற்கு ஒரே சட்டம்தான் இறைவன் வைத்தான். நித்திய தூலத்திற்குள் இவன் குடிபுகுவதுதான் அந்த சட்டம். இவன் குபேரனாக இருந்தாலும் சரியே, கோவனாண்டியாக இருந்தாலும் சரியே, மனுவிற்கு இந்த ஒரே ஒரு வேலைதான் வைத்தான். நித்திய தூலத்தை அடைகின்ற நித்திய செயலாகிய தீர்மானமான இந்த ஒரு வேலைக்கே மனு உடல் எடுத்து வந்தான். அதற்கான வயதையும் அறிவையும் பெற்று வந்தான். ஒவ்வொரு மதத்திலும் இருக்கிற தலையான அடையாளமாகிய பிரணவம், காயத்ரி, பஞ்சாட்சரம், அஷ்டாட்சரம், கலிமா, ஓம் தத் சத், ஸ்ரீ ஹலால், ஓம் மணி பத்மஹீம், சமா இசுரேயல், அடோனா எல்லோ ஏனோ அடோனா எஹத் என்பவையாவும் அந்த அழியாத ஒரே தூலத்தையே தான் குறிக்கும். அந்த தூலத்தில்தான் பேரின்பத்தை அனுபவிக்க முடியும். உன்னுடைய இந்த தூலத்தில் சிற்றின்பத்திற்கே 64 அங்குல மூச்சு ஓடுகிறது. அதாவது ஜீவன் பறிபட்டு போகிற அளவாகிய அந்த அளவுக்கு மூச்சு ஓடுது. என்ன கஷ்டமான வேலை செய்யட்டும், ஓயாமல் மண்வெட்டியே எடுத்து வெட்டட்டும், அப்போது கூட 64 அங்குல மூச்சு ஓடாது. ஆகவே இந்த தூலத்திற்கு பேரின்பத்தை அனுபவிக்கிற சக்தி இல்லை. இந்த தூலம் அதை தாங்காது தம்பி, தாங்காது. உனக்கான சொந்த தூலம் வேறொன்று நிச்சயமாயிருக்கிறது. சத்தியமாக நீ பேரின்ப வாழ்க்கை அடையவே வந்தவன், சிற்றின்ப வாழ்க்கை அனுபவித்து விட்டு செத்துப்போக வந்தவன் அல்லவே அல்ல. அப்படி செத்துப் போவதற்கு இவ்வளவு பெரிய உலகையும் மகா அதிசயமான அறிவையும் உனக்கு தந்திருக்கவே மாட்டான்.
இது இறைவனின் திருவுருவாகிய வேத வாசகம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் தொடருவோம். நன்றி, நமஸ்காரம்.